என்ன மாமே ரெடியா மாமே? ஏகே வரார் வழிவிடுங்க, அது மாதிரி தான் கதை. ஏன்னா நம்ம புக் my ஷோவில் வந்து 500K ticket வந்து சேல் ஆகிருக்கு மக்களே. இது வந்து சரியான ரெக்கார்டாக போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் புக் my show வந்து ஒரு பிளாஸ்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஏன்னா கிராஸர் ஆகி போச்சு, அந்த லெவலுக்கு புக்கிங் வந்து தெரிச்சிக்கிட்டு இருக்குது. நாளைக்கு படம் ரிலீஸ் ஆக போகுது. நீங்கள் எந்தெந்த தேட்டரில் வந்து FDFS வந்து புக்கிங் பண்ணியிருக்கீங்க மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து கருத்துக்களை போடுங்க. ஏகே சார் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் மறக்காமல் ரெட் கலர் கார்டை மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே தெரிச்சு போய்கிட்டு இருக்குது. சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், நாளைக்கு தேட்ரு பிளாஸ் ஆக போகுது. ஏப்ரல் 10 தலை டே தான். ஏன்னா அந்த லெவலுக்கு தான் புக்கிங் வந்து தெரிச்சு போய்கிட்டு இருக்கு மக்களே. ஏன்னா முழுக்க முழுக்க இது ஒரு தரமான ஃபேன் பாய் சம்பவம். இந்த படம் குட் பேட் அக்லி வேறு லெவலில் இருக்க போது எல்லாரும் மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். அந்த லெவலுக்கு படம் ஒருத்தாக இருக்க போது ஒரு சரவடி சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. நாளைக்கு தான் ஒரு வெயிட்டான டே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.